அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்களுக்கும் சில பண தேவைகள் வந்து உடனடியாக பூர்த்தியாகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து இருக்கும். அதாவது எனக்கு இன்னைக்குள்ளார இவ்வளோ பணம் கிடச்சிச்சு அப்படின்னா என்னுடைய பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எமர்ஜென்சியான சூழ்நிலையில் வந்து நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அது வந்து உங்களுடைய நோய்களுக்காகட்டும், இல்லை பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காகட்டும், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்காகட்டும் அந்த பணம் இன்றைக்கி கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. அப்படி உடனடி பண தேவை உங்களுக்கு பூர்த்தியாகணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இதை நிறைய பேர் யூஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் உடனடி பண தேவை பூர்த்தியானதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நம்பர்ஸை வந்து நம்ம சாதாரண நாட்களில் யூஸ் பண்ணாலும் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும், கிடைக்கலன்னு சொல்லலை. இருந்தாலும் அதுக்குண்டான சேர்க்கை அந்த நாளில் இருக்குது அப்படிங்கும்போது அப்போது நாம் அந்த மெத்தடை ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு ஃபெயிலியர் ஆகாமல் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி அப்படி ஒரு சேர்க்கை தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 18ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச thingatkilamai. பொதுவாக thingatkilamai அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சந்திரனுக்கு உரிய எண்ணான 2 அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதத்தின் 2ஆம் தேதி அப்படிங்கிறதுல வந்திருக்குது. ஒரு தெய்வத்திற்கு உரிய எண்ணானது அந்த தேதியில் வந்துச்சு அப்படிங்கும்போது அது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. அதன்படி பார்க்கும்போது இந்த 2ங்கிற எண்ணானது இன்னைக்கு அதிக அளவில் எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் சந்திரனுக்குரிய எண் தான் வருதே, அதனால் சந்திர ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னுட்டு மதியம் 1 to 2 இரவு 8 to 9 செய்யணுன்ட்டு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு பலன் கொடுக்காது. அதனால் மற்ற நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. இதுக்கு ராகு காலம் யமகண்டம்லாம் நம்ம பார்க்கவும் தேவை கிடையாது. சரிங்களா? அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட நான் சொன்ன அந்த நேரம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரிசல்ட் கிடைக்கும். சரி, என்ன அந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது என்ன அப்படின்னா 897. இந்த 897 அப்படிங்கிறது உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் அந்த சேர்க்கை இன்னைக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதமானது ஆகஸ்ட் மாதமாச்சா, இது 8வது மாதம். அப்போ 8ங்கிற நம்பர் நமக்கு கிடைக்குது. அடுத்தது 9ங்கிற நம்பர் இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை, அதாவது 18ன்னு வருது பாருங்க. இதில் வர 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். அடுத்தது 7ங்கிற நம்பர் இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 5 7 அப்படின்னு வந்து கிடைக்கும். இப்படி தான் நமக்கு இந்த 897 அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடைக்குது. இப்போ இந்த நம்பரை நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் கலர், ப்ளூ கலர், இல்லைன்னா க்ரீன் கலர், 3 கலரில் ஏதாவது ஒரு நேரத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கணும். அடுத்தது இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கையில் 2 பகுதியில் எங்கே வேணாலும் எழுதலாம். ஒன்று பார்த்திங்கன்னா கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இங்கேயும் எழுதலாம், அல்லது மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட் பகுதியிலையும் எழுதிக்கலாம். கண்டிப்பாக இதை உங்களுடைய இடது கை லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்து எழுதணும். இப்போ நான் சொன்ன இந்த 2 இடத்துலையும் மணிக்கட்டுலேயோ அல்லது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையோ நல்லா வந்து இன்னொரு கையை வச்சு தேய்ச்சி விடுங்க. லைட்டாக வந்து இந்த இடம் சூடாயிரும். அதன் பிறகு இந்த இடத்துல நீங்கள் 897 ஏதாவது ஒரு இடத்துல, ஒன்றா மணிக்கட்டு இல்லைன்னா கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி, ரெண்டில் எங்கேயாவது ஒன்று நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி முடித்த கையோட உங்களுக்கு இப்போ ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10,000 ரூபாய் பணமானது ஏதாவது ஒரு வகையில் பிரபஞ்சமானது உங்களுக்கு கொடுத்துருச்சு, சரியான சமயத்தில் அந்த பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ பணத்தை வச்சு நீங்கள் உங்கள் தேவையை பூர்த்தி செஞ்ச மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். ஏன்னா விசுவலைஸ் பண்ணும்போது தான் நமக்கு அதிகப்படியான பலன்கள் ஃபாஸ்ட்டாகவே வந்து கிடைக்கும். அப்போ இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் வந்து பெருகும். இப்படி இமேஜின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், உங்களுக்கு எப்போல்லாம் பண தேவை இருக்கோ அப்போ தாராளமாக இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்கு இந்த பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ். அதனால் வந்துட்டு வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இரவு 12 மணிக்குள்ளே எப்போ பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். சரி, இது பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி மணி அட்ராக்ஷன், சரிங்களா? இப்போ அடுத்த பரிகாரம் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த சந்திரனுடைய எண்ணானது அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கிறதுனால இப்போ நம்ம 2 ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு சிம்பிளான மெத்தட் வந்து செய்ய போகிறோம். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இது போல் உடனடி பண தேவை, ஒரு எமர்ஜென்சி அப்படின்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் எப்போதுமே தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது நம்மக்கிட்டேயே நிறைய பணம் இருந்ததுன்னா நாம் எதுக்காக மற்றவங்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்க போகிறோம் சொல்லுங்கள். அதனால் நம்மக்கிட்ட பணம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சந்திரனுக்குரிய எண் இந்த தேதியில் வந்திருக்கிறதுனால இந்த காசை நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. எப்போவுமே நம்ம சேனலில் இந்த மாதிரி சேர்க்க வந்தால் கண்டிப்பாக 2 ரூபாய் யூஸ் பண்ணி பரிகாரம் வந்து செய்வோம். அது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். இப்போ எடுத்துகிட்டு இதை சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. கழுவிட்டு நல்லா ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நம்ம அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். அது வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். அந்த சமயத்தில் யார்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. உங்களுடைய 2 உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த காசை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இந்த காசு கீழே விழுகாத மாதிரி மெதுவாக உங்கள் 2 கைகளையும் வந்துட்டு தேய்ங்க.
ரப் பண்ணுங்கள், ஸ்லோவாக பண்ணுங்கள், அழுத்தமாக பண்ணுங்கள். காசு வந்து கீழே விழுகாத மாதிரி பொறுமையாக வந்துட்டு பண்ணுங்கள். ஒரு 2-3 தடவை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உள்ளங்கையும் சூடாயிரும், அதுக்குள்ளே அந்த காசும் வந்து சூடாயிரும். அடுத்ததாக இந்த காசை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு அழுத்தி மூடிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த 2 சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு ஸ்க்ரீன்லேயும் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Plethora count, plethora count, plethora count. இந்த பிளித்தோராவை பற்றி நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். அதே போல் கவுண்ட்டுங்கிற வேர்டை பற்றியும் உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு தெரியும். பணம் வந்து மிகுதியாக பெருகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் இந்த பிளித்தோரா கவுண்ட் அப்படிங்கிறது எமர்ஜென்சி மணி நீடு இருந்தாலும் நமக்கு வந்து கொடுத்துரும், சரிங்களா? ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இதை வந்துட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். உங்களுக்கே வந்து ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன் போதும் அப்படின்னு வந்து தோணும் இல்லையா? அப்போ வந்துட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ இது போல் பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை நான் சாண்டிங் பண்ண சொன்னாலும் நீங்கள் வேக வேகமாக வேக வேகமாக சொல்லக்கூடாது. சொல்லிட்டாங்களே டக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு வேறு வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பு பண்ணக்கூடாது. நல்லா உணர்வுபூர்வமாக உணர்ந்து இதை நீங்கள் சொல்லணும், அவசர அவசரமாக சொல்லக்கூடாது. பிளத்தோரா கவுண்ட், பிளத்தோரா கவுண்ட் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். உங்களுடைய ஹார்ட் பீட்டே பார்த்தீங்கன்னா நல்ல நார்மலாகும், டென்ஷன் இல்லாமல் வந்து இருப்பீங்க, சரிங்களா? இந்த மாதிரி வந்து சொல்லிடுங்க. அதே போல் உங்கள்கிட்ட நிறைய பணம் சேர்ந்துருச்சு, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, எவ்வளோ பணம் இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள்.
அதன் பிறகு இந்த காசை நீங்கள் பர்ஸ்லேயோ பீரோலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க.
இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு மொத்தமே ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். இந்த 2 நிமிஷத்தினால நமக்கு 20 லட்சம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதாவது அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணம் சேரும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். அதனால் வெறும் 2 நிமிஷத்தை செலவு பண்ணி இந்த 2 ரூபாயை வச்சு ரெண்டே வார்த்தையை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக 20 lakhs அளவுக்கு கூட உங்களுக்கு பணம் சேர்வதற்கு வாய்ப்பு அதிகம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.